One hundred books for life series சஜஷன்ல book number two let them theory by Mel Robbins. அவர்கள் போனால் போகட்டும் சொல்லி தமிழ்ல டிரான்ஸ்லேட் ஆகி ரொம்ப trending கா இந்த வருஷம் போயிட்டு இருக்கிற புத்தகம் தான் இந்த let them theory. So நீங்க மத்தவங்க கிட்ட நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ற ஒரு பர்சன், அப்புறம் மத்தவங்களோட சஜஷன்னால சீக்கிரமா எஃபெக்ட் ஆகுற ஒரு பர்சன் அப்படின்னா நீங்க கட்டாயம் படிக்க வேண்டிய புத்தகம் தான் இந்த let them theory. அதாவது ஒருத்தரை அவங்களாவே இருக்க விட்டு, நம்மளை பிடிக்காதவங்களா இருந்தாலும் சரி, நம்மளை குறை சொல்றவங்களா இருந்தாலும் சரி, இல்ல நம்மளை விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்கள அவங்களாவே இருக்க விட்டு நம்மளை எப்படி செல்ஃப் டெவலப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பத்தி இந்த புத்தகத்துல அந்த ஆத்தர் சொல்லியிருப்பாரு. ஸோ இதுல வந்து நிறைய எக்ஸசைசஸ் வந்து சொல்லி நம்மளை எப்படி நம்மளோட மைண்ட் செட்டை டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. லைக் ஏபிசி மெத்தட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. Like apologise, back off, celebrate yourself, அதாவது மன்னிப்பு கேள், தள்ளி செல், சிறிய வெற்றியை கொண்டாடு அப்படின்னு சொல்லி ஒரு மெத்தட் சொல்லியிருப்பாரு. அண்ட் ஃபைவ் வைஸ், அதாவது ஐந்து விதமான வை கேள்விகளை நம்மளும் நம்மளே கேட்டுட்டு நம்ம எப்படி நம்மளை சேஞ்ச் பண்ணிக்கலாம், மற்றவங்களோட பிஹேவியர் நம்மளை ஹர்ட் பண்ணாம அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த புத்தகம் யாருக்கெல்லாம் அப்படின்னா, நம்மளை சுத்தி இருக்கிற பர்சன்னால நம்ம எஃபெக்ட் ஆகுறோம், நிறைய நெகட்டிவ் வைப்ஸ் நம்மளை சுத்தி இருக்கு அப்படிங்கிறப்போ நம்ம மைண்ட் செட்டை சேஞ்ச் பண்ணி நம்மளோட செல்ஃப் டெவலப்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ற ஒரு புக் தான் இந்த let them theory by Mel Robbins. நீங்க இந்த புத்தகத்தை படிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருந்தது, நீங்க எவ்வளவு சேஞ்ச் ஆயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்னோட கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. நான் என்னோட தேர்ட் புக் சஜஷன்ல உங்களை மறுபடியும் இந்த வீடியோல மீட் பண்றேன். Thank you, bye.